ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நாளைக்கு வந்து நம்ம சீலா மீன் தொழிலுக்கு தான் போகிறோம். சீலா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து இரை முதல்ல பிடிச்சணும், கொழுவாலையை பிடிக்கணும் மக்களே. அந்த கொழுவாலையை பிடிக்கிறதுக்கு தூண்டி எப்படி கட்டணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த தூண்டை வந்து 16ஆம் நம்பர் தூண்டை. இப்போ நம்ம அந்த மட்டு, அதாவது ராத்திரி மட்டு எப்படி கட்ட போகிறோம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இந்த ரோலை வச்சு தான் நம்ம இப்போ மட்டு கட்ட போகிறோம். மட்டு வந்து அந்த தூண்டையில் வந்து சருகை வச்சு கட்டுவோம். அதெல்லாம் அந்த சருகை வந்து பல பல கலரில் இருக்கும், ஒரு கலரில் இருக்காது மக்களே. ரோஸு, மஞ்சள், பச்சை அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம அதுதான் எடுத்து வச்சுருக்கோம் மக்களே. இது வந்து சருகை. நம்ம அந்த தூண்டையில் அந்த நூலையும் அந்த கலர் நூல் இந்த சருகையெல்லாம் வச்சு சேர்த்து வச்சு நம்ம இப்போ கெட்ட போகிறோம் மக்களே. இப்போ மட்டு கெட்டக்கூடிய அந்த வந்து சருகையெல்லாம் எடுத்தாச்சு மக்களே. சருகை வந்து வேறு வேறு கலரில் வச்சோம். பச்சை கலரு, மஞ்சள், ரோஸு அப்படின்னு சொல்லிட்டு பல கலரில் வச்சு தான் நம்ம இப்போ மட்டு கட்ட போகிறோம். இப்போ மட்டு கட்டக்கூடிய சாதனங்களெல்லாம் இப்போ நம்ம எடுத்தாச்சு மக்களே. இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம்ல அந்த கலர் நூல், அந்த கலர் நூலை வெட்டி நம்ம அதை ரெண்டு துண்டாக பிரித்த போகிறோம். அந்த நூலை இப்போ நம்ம வெட்ட போகிறோம் மக்களே. அந்த நூலை வெட்டி அந்த நூலை வந்து கலர் நூல், அதாவது பஞ்சு நூல் மக்களே. இதை வெட்டி ரெண்டாக பிரித்து தனித்தனியாக வச்சோம். இப்போ தனித்தனியாக வச்சோம் மக்களே. இந்த கொழுவாலை பிடிச்சணும்னா ராத்திரி தான் பிடிக்கும் மக்களே. இந்த கொழுவாலை பகலில் பிடிச்சாது. நைட்டு 12 மணிக்கு கடலுக்கு போவோம். 12 மணிக்கு போனால் அங்கே 1 மணி, 1:30, 2 மணிக்கெலாம் போய் சேர்ந்துருவோம். அங்கே வந்து லைட்டை கொளுத்தி நம்ம இந்த மட்டை விடுவோம். அந்த கொழுவாலை மட்டை விட்டு இழுத்து இழுத்து விட்டுட்டே இருக்கோம் மக்களே. அப்போ கொழுவாலை பிடிச்சோம். போட்டில் வந்து 3 பேர், 4 பேர், 5 பேர் போவாங்க மக்களே. மட்டு வந்து ஒரு நபருக்கு வந்து 7 தூண்டைய நம்ம இப்போ கட்டி வச்சிருவோம்ல இந்த மட்டை கயிறில், அதாவது ரோலில் வந்து 7 தூண்டை வச்சு கட்டி கொடுப்பாங்க. அந்த 4 பேரும் மட்டு வைத்துவாங்க மக்களே.
இப்போ அந்த பஞ்சு நூல், கலர் நூலை இப்போ நம்ம பிரித்து வச்சிட்ருக்கோம். கலர் நூல் வந்து ஒரே மாதிரியான கலரை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். பச்சை, சிகப்பு, ரோஸு அப்படி சொல்லிட்டு பல கலரில் வந்து நம்ம நூலை இப்போ வச்சு கட்ட போகிறோம். இப்போ நூலை வந்து அந்த கலர் பஞ்சு நூலை வந்து நம்ம பிரித்தாச்சு. இப்போ கம்பளி இதை வந்து நம்ம அந்த மினுங்கும், இது வந்து இப்போ அந்த சருகையை வந்து நம்ம பிரித்து வச்ச அந்த பஞ்சு நூலில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க போகிறோம். இப்போ நம்ம கட்டிக்கிட்டு இருக்க இந்த மட்டு வந்து ராத்திரி மட்டு. ராத்திரி மட்டும்தான் இந்த மட்டை விட்டு கொழுவால பிடிச்சோம் மக்களே. இந்த மட்டில் வந்து பகலில் மீன் பிடிச்சாது. பகலில் என்ன மட்டு விடுவோம் அப்படிங்கிறத அந்த வீடியோ வந்து இன்னொரு நாள் நான் உங்களுக்கு போடுறேன் மக்களே. இது வந்து கொழுவால மட்டு, ராத்திரி மட்டும்தான் நாங்கள் விடுவோம். இந்த கொழுவாலை வந்து அதிகமாக இருட்டு நேரங்களில் தான் அதிகமாக பிடிச்சோம். நைட்டு லைட்டு கொளுத்தி நாங்கள் கொழுவாலை பிடிச்சோம். நாளைக்கு நம்ம சீலா மீன் தொழில் தான் போக போகிறோம் மக்களே. முதல்ல போய் கொழுவாலை பிடிச்சிட்டு அப்புறம் சீலா மீன் பிடிக்கிற அந்த பார்க்கு போவோம். நம்ம வந்து மேடான பகுதியில் தான் முதல்ல கொழுவாலை பிடிச்சோம் மக்களே. மேடான பகுதியில் வந்து கொழுவாலை பிடிச்சாட்டோன்னா இறக்கத்துக்கு போவோம். இறக்கம்னா ஆழம், ஆழத்து தான், ஆழம் அதிகமாக இருக்க இடத்த தான் நாங்கள் இறக்கம்னு சொல்லுவோம். இந்த இறக்கத்தில் போய் நாங்கள் கொழுவாலை பிடிச்சோம் மக்களே. இறக்கத்தில் கொழுவாலை பிடிச்சாட்டோன்னா கசத்தில் போவோம். கசம்னா நிலமை எட்டாத பகுதியை தான் நாங்கள் கசம்னு சொல்லுவோம் மக்களே. இப்போ நம்ம அந்த தூண்டை கட்டி தூண்டைக்கு மேலே வந்து அந்த கலர் நூலை வச்சு கட்டுறோம். அந்த கலர் நூலில் வந்து நம்ம சருகையும் வச்சுருப்போம். அதை மொத்தமாக அந்த தூண்டில் வச்சு நம்ம இப்போ கட்டுறோம் மக்களே. ஒவ்வொரு தூண்டிலையும் ஒவ்வொரு கலர் வச்சு நாங்கள் கட்டுவோம் மக்களே. இந்த சருகையை நம்ம தூண்டிலில் வச்சு கட்டும்போது இது வந்து ஒரு சின்ன பாசி மீன் மாதிரி இருக்கும். இது கட்டி முடித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா கட்டி முடித்து காட்டின அப்புறம் தான் உங்களுக்கு புரியும் மக்களே. அந்த தூண்டில் சருகையை வச்சு கட்டி ஒரு சாண் அளவு எடுத்து அதை நாங்கள் வெட்டி எடுப்போம் மக்களே. மஞ்சள் சருகையை வச்சு நம்ம இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு கலராக நம்ம இப்போ வச்சோம் மக்களே.
சீலா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு 15-20 கொழுவாலை போதும் நமக்கு. இப்போ அதுக்கு தேவையான மட்டும் தான் நம்ம இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம் மக்களே. கொழுவாலை பிடிக்கிறதுக்கு வந்து ஒரே பாறையில் வந்து எல்லோரும் போக மாட்டாங்க மக்களே. பவள பாறைகளில் வந்து நாங்கள் ஒவ்வொரு பேர் சொல்லி அழைப்போம். கொழுவாலை பிடிச்சக்கூடிய அந்த பாறைகளை வந்து கண்டெடுத்தாம் பாரு, 22ஆம் பாரு, 16ஆம் பாரு அப்படி சொல்லிட்டு அந்த பவள பாறைகளுக்கு ஒவ்வொரு பேர் தனித்தனி பேர் வச்சு தான் பேர் வச்சுருப்போம் மக்களே. இப்போ வந்து மஞ்சள் கலரில் வந்து நம்ம அந்த மட்டு கட்டியிருக்கோம். இன்னும் வந்து அடுத்த கலரில் கட்ட போகிறோம் மக்களே. அடுத்தது பச்சை கலரில் நம்ம இப்போ மட்டு கட்ட போகிறோம். இந்த பச்சை நூலை இப்போ நம்ம வெட்டி அதை தனித்தனியாக பிரித்து வைக்க போகிறோம். தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு அந்த பிரித்து வச்ச அந்த நூலில் வந்து நம்ம கலர் கலர் அந்த சருகை, அந்த மினுங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சருகையை வந்து அந்த நூலில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுவோம். இப்போ நம்ம நூலை வந்து நம்ம இப்போ பிரித்து வச்சுட்டே இருக்கோம் மக்களே. ஸோ மக்களே, இப்படி தான் கொழுவாலை மட்டும் கட்டணும். கொழுவாலை வந்து நாங்கள் கொழுவாலைன்னு சொல்லுவோம் மக்களே. ஒரு சில ஏரியாங்களில் ஒவ்வொரு பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கொலிசாலின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கிளிஞ்சான்னு சொல்லுவாங்க மக்களே. நாங்கள் வந்து இதை கொழுவாலைன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம கடலுக்கு போய் கொழுவாலை பிடிச்சதை வீடியோவில் உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுற மக்களே. ஸோ மக்களே, நாளைக்கு வந்து ராத்திரி, அதாவது நைட்டு வந்து நம்ம ராத்திரி ஃபுல்லாக கொழுவாலை பிடிக்க போகிறோம். கொழுவாலை பிடிச்சிட்டு நம்ம சீலா மீன் தொழிலுக்கு போக போகிறோம். ராத்திரி லைட்டை கொளுத்தி நம்ம கொழுவாலை பிடிச்சோம். ஒரு சில நேரங்களில் லைட்டு கொளுத்தி வந்து கொழுவாலை பிடிக்கலனா, ஏன் பிடிக்கலன்னா அந்த கொழுவாலை வந்து அந்த வெளிச்சத்துக்கு மேலே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த லைட்டில் ஒரு துண்டை கட்டுனா கொழுவாலை பிடிக்கும் மக்களே. அந்த கொழுவாலை வந்து பாருக்கு போயிடும். ஸோ மக்களே, இப்போ நம்ம வந்து சீலா மீன் தொழிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ சீலா மீன் சீசன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2-3 வாரம் வந்துட்டோன்னா தங்கல் தொழிலுக்கு போவோம். தங்கல் தொழில் எப்படின்னா, ஒரு பகலும் ஒரு ராத்திரியும் கடலில் தங்கிட்டு வருவோம் மக்களே. அப்போ வந்து நம்மளுக்கு பண்டாரி, பாறை மீன், அதாவது வத்தை, இந்த மீனெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த சீசனில் வந்து நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ நான் போடுறோம், பாருங்கள். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. அடுத்த சீசன் வந்து ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கும் மீன் தொழில். ஸோ மக்களே, நாளைக்கு நம்ம கொழுவாலைக்கு தான் போக போகிறோம். கொழுவாலை பிடிச்சி சீலா மீன் தொழிலுக்கு போகிறோம்.
நிறைய பேர் நினைக்கலாம், கொழுவாலை பிடிக்கிறது வந்து ஏதாச்சும் இரை விட்டு தானே கொழுவாலை பிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம் மக்களே. அது உண்மைதான். இப்போ நம்ம கொழுவாலையை வந்து ஏமாற்றி தான் பிடிக்க போகிறோம். இரை போட்டு பிடிக்கல, அந்த கொழுவாலையை ஏமாற்றி தான் நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம தூண்டிலில் வந்து கலர் கலர் சருகை, அதாவது கலர் கலர் அந்த மினுங்கு, அதாவது அந்த கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த கலர் கலர் சரியை வச்சு நம்ம தூண்டிலை வச்சு கட்டி ஒரு நரம்பு, அதாவது ரோலில் வந்து நம்ம இந்த கட்டி வச்சுருக்க இந்த மட்டை நம்ம தாக்குவோம். தாக்கிட்டு அந்த மட்டு வந்து கடலுக்குள்ளே போகாது, மிதக்க தான் செய்யும். இந்த மட்டு வந்து கடலுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம வந்து இந்த மட்டில் வந்து, அதாவது இந்த ரோலில் வந்து ஒரு இரும்பை கட்டி நம்ம கட்டி இருக்க இந்த மட்டை தாக்கி கடலுக்குள்ளே விடும்போது அந்த இரும்பு உதவியோட அந்த கடலுக்குள்ளே அந்த பவளப்பாறைக்குள்ளே போகும். கடலுக்குள்ளே விட்டு நம்ம அந்த கயிறு, அதாவது அந்த ரோலை வந்து நம்ம இழுத்து இழுத்து விடணும். அப்படி இழுத்து இழுத்து விடும்போது ஒரு பாசி மீன் மேலேயும் கீழேயும் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அப்போ இது ஒரு இரை நினச்சி கொழுவாலை வந்து மாட்டிக்கும். அப்போ நம்ம அந்த கயிறை பிடிச்சி, அதாவது அந்த ரோலை பிடிச்சி இழுக்கும்போது கொழுவிரும் மக்களே. ஸோ இது ஒரு இரை நினச்சி தான் அந்த கொழுவாலை ஏமாந்து வந்து பிடிக்கும் மக்களே. எப்படி நம்ம வந்து கனவையை ஏமாற்றி பிடிக்கிறோமோ, ஒரு மரக்கட்டையை எடுத்து அதில் சருகையை கட்டி ஒயிரை சுற்றி நம்ம ஒரு இறால் மாதிரி வடிவமைச்சு கனவையை நம்ம பிடிக்கிறோமோ, அதே மாதிரி தான் இந்த மெத்தடையும் நம்ம செய்கிறோம் மக்களே. இப்போ மஞ்சள் சருகை கட்டியாச்சு, மட்டு கட்டியாச்சு, பச்சை கலரும் நம்ம கட்டியாச்சு. அடுத்தது வந்து ப்ளூ கலர், நீல கலரில் நம்ம இப்போ அடுத்த மட்டு கட்ட போகிறோம். ஒவ்வொரு கலரில் தான் இப்போ நம்ம மட்டு கட்டிக்கிட்டே இருக்கோம் மக்களே. நாளைக்கு கொழுவாலை பிடிக்கிற வீடியோவை நேரடியாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் மக்களே. இப்போ நீல கலர் சரியை வச்சு நம்ம மட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் மக்களே. அந்த தூண்டியை நம்ம சருகியை வச்சு கட்டி ஒரு சாண் அளவு எடுத்து அந்த நரம்பை நம்ம கட் பண்ணுறோம்.
16ஆம் நம்பர் தூண்டையில் தான் இப்போ நம்ம மட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் மக்களே. 16ஆம் நம்பர் தூண்டையில் வந்து நம்ம சரியை வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு கலரில் நம்ம கட்டியிருக்கோம் மக்களே. நீல கலரில் கட்டியிருக்கோம், அடுத்தது பச்சை கலரில் கட்டியிருக்கோம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு பாசி மீன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் கடலில் விட்டு இதை இழுத்து இழுத்து விடும்போது ஒரு பாசி மீன் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ ஒவ்வொரு கலரில் நம்ம இப்போ மட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் மக்களே. பச்சை கலரில் கட்டியாச்சு, அடுத்தது மஞ்சள் கலரில், அடுத்தது நீலம், அப்படி கட்டியிருக்கோம். இப்போ அடுத்த கலரில் நம்ம கட்ட போகிறோம் மக்களே. ஸோ மக்களே, இதுதான் ஃபார்மேட். இப்படி தான் நாங்கள் மட்டு கட்டுவோம். பகல் மட்டு எப்படி கட்டணுங்கிற ஒரு வீடியோ வந்து அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் மக்களே. இது கொழுவால மட்டு, இது ராத்திரி தான் விடுவாங்க மக்களே. இப்போ அந்த சரியை நம்ம பிரித்து வச்சுக்கிட்டே இருக்கோம் மக்களே. பவளப்பாறையில் ஒவ்வொரு இடமா நாங்கள் கொழுவாலை பிடிச்சிட்டே இருப்போம் மக்களே. ஒவ்வொரு பாருக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. அந்தந்த பாறையில் நாங்கள் போய் கொழுவாலை பிடிப்போம். சீலா மீன் பிடிக்கிறதுக்கு கொழுவாலை, அயிலை, ஊளி மீன் இந்த மாதிரி இரையை தான் சீலா மீனுக்கு இரையை நாங்கள் விடுவோம்.
இப்போ நம்ம அந்த கலர் நூலை பிரித்து வச்சாச்சு மக்களே. இப்போ அந்த 16ஆம் நம்பர் தூண்டையில் வந்து நம்ம இப்போ மட்டு கட்ட போகிறோம். ஏற்கனவே பல கலரில் வச்சு நம்ம மட்டு கட்டியிருக்கோம். கட்டி வச்ச மட்டை நம்ம ரோலில் தாக்கும்போது ஒரே கலரை வச்சு நம்ம தாக்க மாட்டோம். பச்சை கலர் அந்த தூண்டில் நம்ம கலர் வச்சு கட்டியிருக்கோம்ல, முதல்ல வந்து பச்சை, அடுத்து ரோஸு, மஞ்சள், அப்படி ஒவ்வொரு கலராக தான் நம்ம கட்ட போகிறோம். ஒரே மாதிரியான கலரை நம்ம கட்ட மாட்டோம் மக்களே. அந்த மீனுக்கு வந்து நம்ம மட்டு விட்டு வைத்தும்போது ஒரு சின்ன சந்தேகம் கூட அந்த மீனுக்கு வரக்கூடாது. ஏன்னா சின்ன ஒரு சந்தேகம் வந்தாலும் அந்த மீன் வந்து கொழுவாழை மீன் பிடிக்காது. ஸோ மக்களே, அந்த கலரில் நம்ம மட்டு கட்டியாச்சு. அடுத்தது அடுத்த கலரை வச்சு நம்ம இப்போ மட்டு கட்ட போகிறோம். ரோஸ் கலரில் வந்து நம்ம மட்டு கட்டியிருக்கோம். ஒரு 6-7 துண்டை நம்ம கட்டிருக்கோம். ஒவ்வொரு கலர்லையும் 7 துண்டை நம்ம 7 துண்டை வச்சு நம்ம கட்டியிருப்போம். பச்சை கலரில் 7, மஞ்சள் கலரில் 7, அப்படி ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம 7 7 தூண்டை வச்சு நம்ம கட்டியிருக்கோம் மக்களே.
மக்களே, இப்போ நம்ம மட்டு கட்டியாச்சு. ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம மட்டு கட்டியிருக்கோம். பச்சை, மஞ்சள், ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயும் நம்ம மட்டு கட்டி வச்சுருக்கோம் மக்களே. இப்போ கட்டி வச்ச இந்த மட்டை வந்து ரோலு, அந்த ரோலில் வந்து நம்ம இப்போ தாக்க போகிறோம். ஏழு ஏழு தூண்டியாக நம்ம இப்போ வச்சு கட்டி தாக்க போகிறோம் மக்களே. இப்போ கட்டி வச்ச அந்த மட்டை கயிறு, அதாவது அந்த ரோலில் வந்து நம்ம ஒவ்வொரு தூண்டையாக தாக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஒரு தூண்டை தாக்கிட்டு ஒரு அரைப்பாவம் இடைவெளி விட்டு அடுத்த தூண்டையை தாக்கணும் மக்களே. இப்போ தாக்கிட்டு தான் இருக்கோம். ஒரே மாதிரி கலர் இல்லாமல் ஒவ்வொரு கலர். இப்போ மஞ்சள் கலரு தாக்கிட்டோன்னா அடுத்தது பச்சை கலரு. ஸோ ஒவ்வொரு கலராக நம்ம இப்போ தாக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஏதேசம் முடிவுக்கு வருது. ஸோ மக்களே, இப்படி தான் நாங்கள் கொழுவாலை பிடிக்கிறதுக்கு மட்டு கட்டுவோம். கொழுவாலை பிடிக்கிற அந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் மக்களே. அடுத்தது நாளைக்கு நம்ம இந்த மட்டை விட்டு கொழுவாலை பிடிச்ச போகிறோம். அந்த வீடியோவையும் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் மக்களே.
மக்களே, இப்போ நம்ம மட்டு கட்டியாச்சு. கொழுவால பிடிக்கிறதுக்கு தேவையான மட்டு கட்டியாச்சு. இப்போ இந்த முடையத்தில் சுற்றிட்டு மொத்த மட்டை நான் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்களே, இந்த கட்டி வச்ச மட்டை இப்போ நம்ம முடையத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ மக்களே, நம்ம மட்டு கட்டியாச்சு. ஒரு பாசி மீன் மாதிரி இருக்கா? இதை நம்ம ஒரு இரும்பில் கட்டி நாளைக்கு கடலில் இழுத்து இழுத்து விடும்போது இது ஒரு பாசி மீன் நினச்சி கொழுவால வந்து பிடிக்கும். நாளைக்கு கொழுவால பிடிச்ச வீடியோவை நாளைக்கு உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன் மக்களே. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.